green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் 1 ஏக்கர் புஞ்சை நிலம், தார் சாலை வசதியுடன் இருக்கிறது. அப்படியே பாருங்கள் சார், இடத்த பாருங்கள் சார். சார் அந்த முள்ளெலாம் எடுத்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த பனை மரம் இருக்குது பாருங்கள், அதான் ஃப்ரண்டேஜ். அந்த பனை மரத்துலேருந்து இந்த பனை மரம் வரைக்கும் தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஃப்ரண்டேஜ் ஒரு 150 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது சார். பக்கத்தில் விவசாயம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்லா ரெட் சாயில் பூமி சார். பாருங்கள், கடலாம் தெரியுது பாருங்கள். இங்கே முன்னாடி தான் கூட்டு ரோடு ஜங்ஷன் மாதிரி இருக்குது. அந்த கடை இருக்குங்களா, அங்கே தான் கூட்டு ரோடு. பஸ் ஸ்டாப்புக்கும் நம்ம இடத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 250 அடி 300 அடி சார். எல்லா பஸ்ஸும் போகும் சார். பஸ் விட்டு இறங்கலாம். தேவைப்படுறவங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். குறைந்த விலையில் நல்ல இடங்களை வாங்குவதற்கு green toch real எஸ்டேட்டை தொடர்பு கொள்ளுங்கள். அப்படியே பாருங்கள் சார். ரோடு காட்டுறதுங்க சார். பக்கத்து கழனி சார். பக்கத்தில் நல்லா விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம விற்பனையினால் அப்படியே விட்ருக்கோம் சார். ரோடுங்க, தார் ரோடு. அப்படியே பாருங்கள், அந்த டூ வீலர் நிற்கிது பாருங்கள். அந்த டூ வீலர்லேருந்து நம்ம ஃபுல்லாக ஃப்ரண்டேஜ் தான் சார். நன்றி, வணக்கம் சார்.